கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே என் விஜயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊராட்சி பகுதியான பட்டம்பாளையம், சொக்கனூர், துறவலூர் மேற்கு பகுதி, வள்ளிபுரம், ஈட்டுபெருமாளையம் மகளிர் ஆகிய ஊராட்சி பகுதியிலே கால்நடைகள் அதிகமாக உள்ளதால் அங்கு ஏற்கனவே சொக்கனூர் பகுதியிலும் பெருமநல்லூர் பகுதி, துறவலூர் ஆகிய பகுதிகளிலே கால்நடை மருந்தகம் உள்ளது. ஆகவே அந்த மருந்தகத்தை மருத்துவமனையாக தரம் உயர்த்தவும், அந்த பகுதியில் அடிப்ப அடிப்படை வசதியாக கால்நடை வளர்ப்பு அதிகமாக ந- நடைபெற்று இருக்கிறதால் கால்நடைகள் வரும் நோய்கள் பிபிஆர், ஆட்கொல்லி நோய், கோமாரி மற்றும் அம்மை நோயில் இருந்து கால்நடையை பாதுகாக்க ஒரு நடமாடும் கால்நடை மருத்துவமனை மருத்துவமனை அமைத்து தர மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பூர் வடக்கு.